மதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாமி இருக்கு, நிறைய குலம் இருக்குது.
சரி.
நபிகள் வந்து ஒரே ஒருத்தர் தான், முஸ்லீம் சாமின்றது ஒரே ஒருத்தர் தான்.
சரி.
இப்போ இதுலயே வந்து நிறைய பிரிவினை இருக்குது.
பிரிவு இருக்க ஏன் கேட்குறீங்க?
ஆ, அது ஒன்று.
சரி ஐயா, உங்க அருமையான கேள்வி கேட்டுக்கிறாங்க. இப்ப இந்துக்கள் நாங்க பல கடவுள்கள் இருக்கிறதா நாங்க சொல்றோம். அதனால எங்களுக்கு மத்தியில பல வழிபாட்டு முறைகள், தெய்வ முறைகள், நம்பிக்கைகள் இருக்கலாம். முஸ்லிம்கள் நீங்க இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறீங்க, நபிகளும் ஒருவர் தான்ங்கிறீங்க. முகமது நபிகள் அவங்களும் ஒருவர் தான், அவரை பின்பற்றுவதாகத்தான் நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படிங்கும் பொழுது இறைவன் ஒருவன்கிறீங்க, முகமது நபிகள் அவர்களும் ஒருவர் தான். ஒரு இறைவனை, ஒரு இறை தூதரை பின்பற்றக்கூடிய நீங்க பல பிரிவுகளா ஏன் பிரிஞ்சு கிடக்குறீங்க? முஸ்லிம்கள்ல பல பிரிவுகள் இருக்குல்ல, பல அமைப்புகளாக பல ஜமாத்துகளாக பிரிந்து இருக்கிறீர்களே, ஏன் பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. கேள்வி நியாயமானதுதான். ஒரு இறைவன் சொல்லிக்கிட்டேன், ஒரு இறை தூதர்னு சொல்லிக்கிட்டேன், பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறதுல அர்த்தம் இல்லையே. ஒரு இறை தூதர்னா அவரை பின்பற்றக்கூடிய எல்லோரும் ஒரே வழிபாட்டு முறையில தான் இருக்கணும், ஏன் பல பேரா பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, முஸ்லிம்கள்கிட்ட உள்ள புரிந்துணர்வு தான் பிரச்சனை. என்ன புரிந்துணர்வு பிரச்சனை? இப்ப நீங்க முதலாவதா என்ன புரிந்து கொள்ளணும்னா, முஸ்லிம்கள்கிட்ட உள்ள பிரிவுகள் என்பது சாதிய அடிப்படையிலான பிரிவுகள் கிடையாது. ஒரு வழிபாட்டு முறையை அல்லது முகமது நபிகள் அவர்கள் சொன்ன சட்டத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது, அதில் ஏற்படுகிற பிரிவினை தான். முஸ்லிம்கள்ல சிலர் ஷாஃபி என்று சொல்வார்கள், சிலர் ஹனஃபி என்பார்கள், சிலர் மாலிகி ஹம்பலி என்று தங்களை சொல்லிக் கொள்வார்கள். இதெல்லாம் என்ன எந்த முறையில் உள்ளதுன்னா, உதாரணத்துக்கு முகமது நபிகள் எப்படி தொழுகிறார்கள், முகமது நபிகள் தொழுவும் போது இங்கே தான் கை கட்டினாங்க, இப்படி ஒரு குரூப்பு சொல்லும். நெஞ்சின் மீது தக்பீர் கட்டினார்கள், இப்படி விளங்கிக் கொள்பவர்கள் ஒரு குரூப்பா பிரிகிறாங்க. இன்னும் சில பேரு இல்ல முகமது நபிகள் இப்படி கட்டல, தொப்புளுக்கு கீழே தான் கட்டினாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்றாங்கல்ல, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லும் பொழுது நெஞ்சின் மீது தக்பீர் கட்டினார்கள், ஆகவே முகமது நபிகள் இப்படித்தான் செஞ்சாங்க, நாமும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்பவர்கள் ஒரு பிரிவா போறாங்க. இன்னொரு பிரிவுங்கிறது என்ன, இல்ல இப்படி கட்டுறது இல்ல, முகமது நபிகள் அல்லாஹ் அக்பர்னு தொப்புள்ள தான் கட்டினாங்க, ஆகவே நாமும் அல்லாஹ் அக்பர்னு தொப்புள்ள தான் கட்டுவோம், இப்படி ஒரு குரூப்பு பிரியுது. அப்ப பிரிவுகள் என்பதை நீங்க எப்படி புரிந்து கொள்ளணும்னா, சாதி அடிப்படையில் உள்ள பிரிவுகள் இல்லை. ஒரு செயலை முகமது நபிகள் எப்படி செய்தார்கள், எப்படி தொழுதார்கள், எப்படி நோன்பு நோற்றார்கள், எப்படி தான தர்மங்களை வழங்கினார்கள், எதை கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுக்கும்படி சொன்னார்கள் என்று சட்டங்களை புரிந்து கொள்வதில், ஒரு சட்ட முகமது நபிகள் எங்களுக்கு சொன்ன சட்டத்தை புரிந்து கொள்வதில் ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணத்தினால நாலு குரூப்பா பிரிஞ்சு கிடக்கிறாங்க. இந்த பிரிவு கூட தேவையற்றது. அனைவரும் உட்கார்ந்து தெளிவா குர்ஆனை ஆய்வு செய்து பார்த்தால், முகமது நபிகள் அவர்களுடைய போதனைகளை ஆய்வு செய்தால் ஒரு முடிவுக்கு வர இயலும். ஆனா அதுக்கு அவங்க வர மறுக்கிறாங்க. இல்ல, நாங்க எங்க முன்னோர்கள் எங்களுக்கு இப்படித்தான் சொல்லி தந்தாங்க, அவங்க சொன்ன அடிப்படையிலேயே நாங்கள் செயல்பட்டுக் கொள்கிறோம் இப்படின்னு போயிடுறாங்க. இது மாதிரியான பிரிவுகள் இருக்கிறது.
ஆனா இந்த பிரிவுகள் வந்து தேவையற்றது. குர்ஆன் அப்படி நான்கு பிரிவுகளாக இருக்கணும்லாம் சொல்லல. முஸ்லிம்களை பொறுத்தவரையிலையும் பல பிரிவுகளாக இருப்பதை குர்ஆன் அங்கீகரிக்கல. ஒன்றாக இருந்த ஒரே பிரிவாக தான் நீங்க இருக்கணும். வஜஅல்னாக்கும் உம்மத்தம் வாஹிதா, இறைவன் உங்களை ஒரு சமுதாயமாக ஒரே கூட்டமாகத்தான் ஆக்கியிருக்கிறான். அந்த இறைவனைத்தான் நீங்க வணங்கணும், அந்த முகமது நபிகளைத்தான் பின்பற்றணும். முகமது நபிகள் என்ன சொன்னார்கள் என்பதை அறிந்து அதை பின்பற்றுவதில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. ஆனா முஸ்லிம்கள் அவங்களுடைய புரிந்துணர்வு பிரச்சனையினால் இப்ப சட்ட புத்தகங்கள் இருக்கு நம்ம நாட்டுல, நீதிமன்றங்கள் பல அடுக்கு வரிசையில இருக்கு. கீழமை நீதிமன்றங்கள் இருக்கு, மாஜிஸ்ட்ரேட்டு கோர்ட் இருக்குது, மாவட்ட நீதிமன்றம் இருக்கிறது, அதே போல ஹை கோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது. இப்படி பல நீதிமன்றங்கள் இருக்குல்ல. பிரச்சனை ஒன்னா இருக்கும், ஒரு பிரச்சனை தான். ஒரு பிரச்சனைக்கு கீழமை நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, அதுக்கு நேர் மாறான ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. ஹைகோர்ட்டுக்கு போனோம்னா அங்க ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, அந்த ரெண்டு பேரும் சொல்லாத புதிய ஒரு தீர்ப்பையும் கொடுப்பார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அந்த மூணு பேரும் சொல்லாத புதுசா இன்னொரு தீர்ப்பை வழங்குவார்கள். அப்ப நீ சட்ட புத்தகம் ஒண்ணுதானே, சட்ட புத்தகம் ஒன்றுதான். அனைத்து நீதிமன்றங்களும் எந்த சட்ட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பளிக்கிறார்களோ அந்த புத்தகம் ஒன்றுதான். சட்ட புத்தகம் ஒன்றாக இருக்கிறது. அதை அவர்கள் பார்த்து படித்து புரிந்து கொள்கிற விதத்தால் தீர்ப்பு வேறுபடுது. கீழமை நீதிமன்றத்தில் அவங்க பார்க்கிற விதம் வேறாக இருக்கிறது, அவங்க ஒரு விதமா தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போனா அவங்க வேறு விதமா தீர்ப்பு கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா அவங்க இன்னும் ஒரு விதமா தீர்ப்பு கொடுக்குறாங்க. சட்ட புத்தகம் ஒண்ணுதான், அதை அவங்க படிக்கிற விதம் வேறுபடுகிறது, புரிந்து கொள்கிற விதம் வேறுபடுகிறது. ஆகவே சட்ட புத்தகம் ஒன்னா இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமா தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதே பஞ்சாயத்து தான் எங்களுக்கு முஸ்லீம்கள்ட்டையும் ஏற்படுது. குர்ஆன் ஒண்ணுதான், இதுதான் குர்ஆன், இதுல உள்ள சட்டம் ஒண்ணுதான். ஆனா இந்த முஸ்லிம்கள்ல ஒரு பிரிவினர் எப்படி புரிந்து கொள்கிறார்களோ அதற்கு தக்க அவங்க சட்டம் எடுக்கிறாங்க. இன்னொரு பிரிவினர் அதுக்கு மாற்றமா புரிந்து கொள்கின்ற பொழுது அவங்க அதுக்கு தக்க சட்டம் எடுக்கிறாங்க. முந்தைய பிரிவினர் எதை கூடும் என்றார்களோ அவங்க அதை கூடாதுங்கிறாங்க. அவங்க கூடாதுன்னு சொன்னதை பிரிதொரு பிரிவினர் கூடும் என்கிறார்கள். இதுதான் பஞ்சாயத்து. இப்ப எங்களை எடுத்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற எங்களை எடுத்துக்கொண்டால் நாங்க என்ன சொல்லுவோம்? தர்காக்கள் கூடாதுன்னு. தர்காக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கூடாது, தர்காவுக்கு போகாதீங்க. முஸ்லிம்களையும் சொல்லுகிறோம், முஸ்லிம் அல்லாதவர்களையும் சொல்லுவோம், நீங்க தர்காவுக்கு போகாதீங்க, அது தர்காக்கள் கூடாது, அது இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டது, இஸ்லாத்துல அது இல்லை. முகமது நபிகள் எந்த மகானுக்கும் அவங்க சமாதி மேல கட்டடம் கட்டணும்னு சொல்லவே இல்லை. அந்த கட்டடத்துல போய் நின்று பிரார்த்தனை கேட்கும்படி சொல்லவில்லை. மனுஷனுக்கு கடவுளுடைய சக்தியெல்லாம் வராது. நீங்க எது ஒன்றை கேட்பதா இருந்தாலும் கடவுள்கிட்ட தான் கேட்கணும், இறைவன்கிட்ட தான் கேட்கணும், மனுஷன் கேட்கக்கூடாது. தர்கா என்று சொல்லப்படுகிற இடத்துல கடவுள் இல்லை, மனுஷன் தான் இருக்கிறார். ஒரு மனிதன் தான் அடக்க மகானா இருப்பார், நம்மை விட நல்லவரா வாழ்ந்திருப்பார். மகான் என்கிற காரணத்தினால் அவர் வணங்கப்பட வேண்டியவர் அல்ல.
அவரிடத்துல போய் நோய் நொடியை நீக்கும்படி கேட்பது, அவர்கிட்ட போய் குழந்தையை கேட்கறது, இதெல்லாம் கூடாது. தர்காக்களுக்கு போகாதீர்கள். இதை நாங்க பிரச்சாரம் பண்றோம். இந்த தாயத்து கட்டுறாங்கல்ல, கையில இடுப்புல எல்லாம் தாயத்து கட்டுவாங்க. முஸ்லிம் அல்லாத பெண்மணிகள்லாம் கூட பக்கத்துல உள்ள பள்ளிவாசலுக்கு போய் தர்காவுக்கு போய் அங்குள்ள இமாம்கிட்ட மோதினார்ட்ட தாயத்து கட்டி வாங்குறது. அவர் என்ன, அது தாயத்துங்கிறது இஸ்லாத்தில் இல்லை. முகமது நபிகள் தெளிவா சொன்னாங்க, மண் தஅல்லக தமீமத்தன் பக்கத்து அஷ்ரக, எவர் ஒருவர் தாயத்தை தொங்க விடுவாரோ அவர் ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டார். அவர் அல்லாஹ் நம்பலன்ட்டார். அல்லாஹ்வை நம்பக்கூடியவரா இருந்தா அவர் தாயத்து கட்டக்கூடாது. ஏன்? எதுக்காண்டி தாயத்து கட்டுறாரு? தனக்கு ஒரு நோய் கஷ்டம், அதுக்காண்டி கட்டுறாரு. நோய் கஷ்டம் என்றால் அல்லாஹ்ட்ட கேளு. அல்லாஹ்வை நம்பக்கூடியவனாக இருந்தால் அந்த நோயை நீக்கும்படி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய், போய் மருத்துவம் பார், அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணு. அதை விட்டுப்புட்டு யாரோ ஒரு நபர்கிட்ட போய் தாயத்து வாங்கி கையில கட்டுவது இது நன்மை அளிக்காது, இது தீமை. நீ கடவுளை மறுக்கிற செயல். அந்த தாயத்துக்குள்ள என்ன இருக்கு? என்னைக்காவது உடைச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஒண்ணும் இருக்காது. அரபியில ஏதோ கிறுக்கி எழுதி வச்சிருப்பாங்க. அரபியில உள்ள கிறுக்கல்கள், பழைய பேப்பர், தினத்தந்தி பழைய பேப்பரு, அது குணப்படுத்துமா நம்மள? நான் ஒரு தினத்தந்தி பழைய பேப்பரை சுருட்டி கையில தந்தா வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. அதே நான் தாயத்துன்னு சொன்னா வாங்கிருவீங்க. தாயத்து இது அப்படின்னா வாங்கிருவீங்க. அப்போ பல பழைய பேப்பரு, அரபில் எழுதிய கிறுக்கல்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வைத்துக் கொண்டு முஸ்லிம்கள் அவர்கள் தங்களுடைய லாப நோக்கத்திற்காக வேண்டி, வியாபார நோக்கத்திற்காக வேண்டி தர்காக்கள்ல பள்ளிவாசல் இருந்து கொண்டு வாங்கன்னு கூப்பிட்டு கயிறு கட்டி விடுறாங்க. அதுல என்ன நன்மை இருக்கு? அதை கட்டினதுனால உங்களுக்கு எப்படி காய்ச்சல் குறையும்? தாயத்து கட்டுறதுனால காய்ச்சல் குறையுமா? உங்க குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் நீங்குமா? தண்ணி வேற என்ன செய்வாரு? இப்படி தண்ணி அப்படி கையில ஊத்துவாரு, சொம்புல தண்ணி வச்சிருப்பாரு, லேசா கையில ஊத்தி இப்படி செஞ்சு மூஞ்சில அடிப்பார். மூஞ்சில அடிச்சா குணமாயிருமா? இது இதெல்லாம் என்ன? இது இஸ்லாத்துல இது கிடையாது, இஸ்லாத்திலே இல்லை. இது அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது. அறிவியல் படி அதுல ஏதாவது மருத்துவ குணம் இருக்குதா? அதுல அவர் செய்யக்கூடிய அந்த தண்ணி என்ன? இமயமலையிலிருந்து கொண்டு வந்த தண்ணியா? பல்வேறு விதமான மருந்துகள் கலந்த தண்ணீர். வீட்டுல நம்ம பிடிக்கிற குழாய் தண்ணி தான் அது. அது சாதாரணமா ஊத்துனா கூட பஞ்சாயத்துல அவர் எச்சில வேற சேர்க்கிறார், தூணு துப்புறாரு, துப்பி தான் நம்ம குழந்தையினுடைய மூஞ்சில அடிக்கிறார். அவர் துப்பி தருகிற எச்சில் கலந்து தருகிற அந்த தண்ணியை ஏன் உங்க குழந்தைக்கு காட்டுறீங்க? இது கூடாதுங்கிறோம். தாயத்து கட்டாதீங்க, கூடாது. முஸ்லிம்களுக்கும் சொல்கிறோம், முஸ்லிம் அல்லாத நம்முடைய அருமை சகோதர சகோதரிகளுக்கும் சொல்கிறோம், தர்காவுக்கு போகாதீங்க, அதனால உங்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை. தாயத்து கட்டாதீங்க, அதனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் நீங்காது. திடீர்னு பார்த்தா முஸ்லிம்கள்ல என்ன ஒரு மோதிரம் விற்பாங்க. இந்த மோதிரம் ராசியான மோதிரம், இதை வாங்குனீங்கன்னா வியாபாரம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்குவார். ஏன் அவர் அந்த மோதிரத்தை மோதி பில்கேட்ஸுக்கு சவால் கொடுக்க வேண்டியது தானே? இருபத்தஞ்சு மோதிரம் அவர் வித்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு மோதிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு மோதிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு அவர் வித்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த மோதிரத்துக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அது உண்மையிலேயே ராசிக்கல்லு, அற்புதமான மோதிரம். அந்த மோதிரத்தை வைத்திருப்பவர் பெரிய கோடீஸ்வரர் ஆயிருப்பார்னா அவர் ஆகிருக்கலாம்ல. பத்து விரலையும் பத்து மோதிரம் மாட்டி பெரிய கோடீஸ்வரர் ஆகிருக்க வேண்டியதுதானே. எல்லாமே பொய், பித்தலாட்டம், ஏமாத்து வேலை. முஸ்லிம்களையும் இந்த ஏமாத்து வேலையில் ஈடுபடுகிறார்கள் மதத்தின் பேரால். அப்ப இதையெல்லாம் கூடாதுன்னு நாங்க சொல்றோம். முஸ்லிம்கள ஒரு சாரார் என்ன, இல்ல இல்ல தர்கா கூடும், தாயத்து கூடுங்கிறாங்க. இந்த பிரிவுகள்லாம் ஏன் ஏற்படுதுன்னா குர்ஆனை புரிந்து கொள்வதில் ஏற்படுகிற பிரச்சனை. குர்ஆன் என்ன சொல்லுது, முகமது நபிகள் என்ன சொன்னாங்க என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள். அப்ப நாங்க கூப்பிடுறோம், வாங்க எல்லாரும் வாங்க, பல கருத்துடையவர்கள்லாம் வந்து உட்காருவோம், நம்ம பேசுவோம், ஒரு அழகிய நட்புறவு அடிப்படையில பேசுவோம். குர்ஆன் தாயத்தை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், நபிகள் தாயத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பையெல்லாம் விட்டுருங்க, எங்களுடைய சொந்த விருப்பு விருப்பு வெறுப்பை விட்டுருவோம். நபிகள் என்ன சொன்னாங்களோ அதில் ஒன்றுபடுவோம், முகமது அவர்கள் என்ன சொன்னார்களோ அதில் ஒன்றுபடுவோம், குர்ஆன் என்ன சொல்லுதோ அதில் ஒன்றுபடுவோம் என்று வந்துவிட்டால் பிரச்சனையே இருக்காது, பிரிவினை இருக்காது. அதை ஒன்றுபட மறுக்கிறார்கள். அதனால தான் முஸ்லிம்களுக்கு மத்தியில இந்த பிரிவினைகள் இருக்கிறது. இந்த பிரிவினைகளை குர்ஆன் ஏற்கவில்லை, இஸ்லாம் ஏற்கலை அப்படிங்கிறத முதல் புரிந்து கொள்ள.